இந்த திராவிடம் என்றது எப்போ வந்துச்சு?
ம். ம்.
அதாவது விஜயநகர பேரரசு உருவாகும் போது தான் திராவிடம் என்ற ஒரு சொல்லே வருது.
ஆமா.
அவங்க தான் சொல்றாங்க, விந்திய மலைக்கு தெற்கே இருப்பவர்கள் வந்து திராவிடர்கள் என்றும், அது கூட திராவிட பிராமணர்கள், வடக்கே இருப்பவர்கள் வந்துட்டு பிராமணர்கள்னு சொல்றாங்க.
ஆமா. ம்.
அப்ப வெறும் தாழ்த்தப்பட்டவன் மட்டுமே வந்து திராவிடன் கிடையாது. வெறும் சத்திரியன், சூத்திரியன், அதுக்கப்புறம் வந்துட்டு வைசியர்கள் மட்டுமே திராவிடர்கள் கிடையாது. இங்க இருக்கக்கூடிய பிராமணர்களும் திராவிடர்கள் தான். அப்போ இவங்க திராவிடர்கள் என்பதை எப்படி பிரிக்கிறாங்க அவங்க? இங்க இங்க இருக்கக்கூடிய பிராமணர் என்ன சொல்றாங்க? ஆரியன் வந்தேரிங்கிறீங்க. அப்ப நீங்க யாரு? இப்போ தமிழகத்தில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழர்கள் பூர்வகுடி, நம்மளோட பூர்வகுடி எங்க? நம்ம பூர்வகுடி எங்க? குமரி கண்டம். குமரி கண்டம் கடல்ல மூழ்கினதுக்கு அப்புறம் நம்ம எங்க வரோம்? குடிபெயர்ந்து வரோம். குமரி கண்டத்திலிருந்து தமிழகம் என்ற ஒரு இந்தியா என்ற ஒரு நிலப்பரப்புக்கு உள்ள வரோம். எப்படி ஆரியர்கள் உள்ள வந்தாங்களோ, எப்படி டச்சுக்காரர்கள் உள்ள வந்தாங்களோ, எப்படி ஆங்கிலேயர்கள் உள்ள வந்தாங்களோ, எப்படி முகலாயர்கள் உள்ள வந்தாங்களோ, அந்த மாதிரி நாமளும் குமரி கண்டம் என்ற ஒன்று மூழ்கிய பிறகு நமக்கு ஒரு இடம் தேடி நம்ம உள்ள வரோம். அப்ப நாமளும் வந்தேரிகள் தானே.
கரெக்ட்.
அப்ப இந்தியா என்ற ஒரு நிலப்பரப்புக்குள்ள யாருமே வந்து நிரந்தரமானவர்கள் கிடையாது, எல்லாருமே வந்தேரிகள் தான்.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது நீ ஆரியனை வந்தேறிங்கிற, அவனை வந்தேறிங்கிற, இவனை வந்தேறிங்கிற. அப்போ நீங்க இங்க வந்துக்கிற முகலாயருக்கு நீ அவனுக்கு வந்து குடியுரிமை கொடுன்னு சொல்ற.
ம்.
எங்க இருந்து வர? ஆப்கானிஸ்தான்ல இருந்து வர முகலாயருக்கு குடியுரிமை கொடுன்னு சொல்ற. பாகிஸ்தான்ல இருந்து வர முகலாயருக்கு குடியுரிமை கொடுன்னு சொல்ற. பங்களாதேஷ்ல இருந்து வரவனுக்கு குடியுரிமை கொடுன்னு சொல்ற. ஆனா ஆரியர்கள் வந்தா ஆரியர்கள் மட்டும் வந்தேரிகள் வந்தேரிகள். அப்போ தொடர்ந்து இவர்கள் ஆரியர்களை குறிவைத்து பேசும்போது அதற்கான அவர் ஒரு ஆரிய வம்சத்தை சார்ந்தவர் தானே.
ஆமா.
அப்போ அதற்கான எதிர்வினையை அவர் ஆற்றத்தானே வேணும்.
கரெக்ட்.
அதைத்தான் அவர் எல்லா மேடைகளையும் சுட்டி காட்டுறாரு.
ம். ம்.